நவம்பர் புரட்சி தின விழா கும்பகோணத்தில் நடந்த செஞ்சட்டை பேரணி. ரஷ்ய புரட்சி நாளையொட்டி கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் பாரதி தலைமையில் நடைபெற்ற பேரணியில் முன்னாள் எம்எல்ஏ சிவபுண்ணியம் உள்ளிட்ட ஏராளமானோர் செஞ்சட்டையுடன் கலந்து கொண்டனர்.
இருக்கின்ற மக்களின் பெருமை தொழிலாக நூற்றி எட்டாவது நவம்பர்
கொடியை ஊத்துங்களா இருந்தாடா எடுத்துட்டு இருக்க மூஞ்ச மறைச்சிடுவாங்க.
புரட்சி வெற்றி பெற்றதை முன்னிட்டு இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நவம்பர் புரட்சி வெற்றி கொண்டாட்ட நாள் அனுசரிக்கப்படுகிறது. அதை ஒட்டி இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலே செந்தொண்டர் பேரணி, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபடுகிற பொழுது சோவியத் யூனியனிலே நடைபெற்ற மக்கள் புரட்சி தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே மிகச் சிறப்பாக நடைபெறும்.